கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பிரகாசிக்க பண்ணுகிறவர், நம்மை எழுந்து பிரகாசிக்க பண்ணுகிறவர், நம்முடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புகிறவர் என்பதை குறித்து நாம் வசனத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு வெளிச்சமாயிருந்தது என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது அந்த வெளிச்சம் இருளில் பிரகாசிக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் இருளின் ஆதிக்கத்தில் கிடக்கின்ற பொழுது, அந்தகார கிரியைகளிலே நாம் வாழுகின்ற பொழுது, ஆண்டவர் நம்மை ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு அழைத்தார் என்று பரிசுத்த வாக்கியங்கள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய ஒருவேளை பாவ சுபாவங்கள் நம்மை விட்டு நீங்கி போக பண்ணும்படியாய் ஆண்டவர் நம்முடைய இருளான வாழ்க்கையிலே ஒளியை கொடுக்கும்படியாய், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நம்மை மாற்றும்படியாய் அவர் இந்த உலகத்திற்குள்ளே வந்தார். அவரை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்களை அவர் பிரகாசிக்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அவர்களிடத்திலே காணப்படுகிற இருளை நீக்கி போட்டு தமது மெய்யான ஒளியினாலே அவர்களை எழும்பி பிரகாசிக்க பண்ண போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் எந்த மனுஷனையும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது சவுல் கர்த்தருடைய ஜனங்களை துன்பப்படுத்தி அடித்து சிறையில் அடைத்து கொண்டு வந்தான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி அவன் இன்னும் சிலரை துன்பப்படுத்தும்படியாய் அவன் உத்தரவை பெற்றுக்கொண்டு பிரயாணப்பட்ட பொழுது சடுதியில் ஒரு ஒளி அவன் மீது வீசப்பட்டது. அவன் குதிரையிலிருந்து கீழே விழுந்தான், கண்கள் தெரியாதவனாக காணப்பட்டான். அந்த வேளையிலே அங்கே கர்த்தருடைய ஆவியானவர் அவனோடு கூட பேசினார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, சவுலே சவுலே, என்னை நீ ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று கேட்ட மாத்திரத்திலே, ஆண்டவரே நீர் யார்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சவுலுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு விரோதமான ஒரு வாழ்க்கையாக காணப்பட்டது. கர்த்தருடைய பிள்ளைகளை துன்பப்படுத்துகிற ஒரு அனுபவம் நிறைந்ததாக காணப்பட்டது. ஆனால் சூரிய பிரகாசத்தை காட்டிலும் மிகப்பெரிய ஒரு ஒளி அவன் மீது வீசப்பட்ட பொழுது அவன் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டான். ஒருவேளை நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது அவனுக்கு கைலாகு கொடுத்து அவனை நடத்தி சென்றார்கள். அவன் 3 நாட்கள் உபவாசம் இருக்கிறவனாக காணப்பட்டான், ஜெபிக்கிறவனாக மாறினான். கர்த்தருடைய ஆவியானவர் அவனை பலமாய் நிரப்பினார். அவன் இயேசுவே கிறிஸ்து என்று, இயேசுவே மெய்யான தெய்வம் என்று சந்தை வெளிகளிலும் அவன் செல்லுகின்ற இடமெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மகிமையான ஒரு சாட்சியாய் எழும்பி பிரகாசித்தான் என்பதை பரிசுத்த வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, அவனுடைய இருளான வாழ்க்கை நீங்கி போய்விட்டது. அவனுடைய பழைய சுபாவம் தொலைந்து போய்விட்டது. அவனுக்குள்ளே ஒரு புதிய சுபாவம் வந்தது. அது இயேசு கிறிஸ்துவின் அச்ச அடையாளங்களை தரித்து கொள்ளும்படியாய் அவன் கர்த்தருக்காய் பலமாய் செயல்படுகிறவனாக காணப்பட்டான். அநேக ஆத்துமாக்களை இயேசு கிறிஸ்துவுக்கென்று ஆதாயப்படுத்தினான். அநேக சபைகளை கட்டி எழுப்பினான். அநேக நிருபங்களை கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு எழுதும்படியாய் ஆண்டவர் உதவி செய்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் பிரகாசிக்க பண்ணுகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. எந்த மனுஷனையும் எப்பேற்பட்ட பாவியையும் அவர் பிரகாசிக்க பண்ணுகிறவர். எப்பொழுதென்றால் அவருண்டை வருகின்ற பொழுது, அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகின்ற பொழுது ஆண்டவர் உன் சூழ்நிலையையே மாற்றி போட வல்லவராக இருக்கிறார். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி.
என்பதை நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை இருளாய் காணப்படலாம், உங்களுடைய வாழ்க்கை போராட்டம் நிறைந்ததாய் காணப்படலாம், உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் மிகவும் சோர்ந்து போன ஒரு நபராய் காணப்படலாம். இனி நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களை பிரகாசிக்க பண்ணும்படியா இந்த உலகத்திற்குள்ளே கடந்து வந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அவர் உங்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்ப, உங்களுடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்ய, உங்களுடைய வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ண அவர் போதுமானவராக இருக்கிறார். சுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்ற வசனத்தின்படியே நோக்கி பாருங்கள், கர்த்தர் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்குள்ளே ஒரு புதிய அனுபவத்தை, ஒரு புதிய ஆசீர்வாதத்தை, ஒரு புதிய சமாதானத்தை கொடுப்பார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்ட உம்முடைய ஜனங்களுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். இருளான வாழ்க்கை நீங்கி போவதற்காக மெய்யான ஒளியை இவர்கள் தரித்து கொண்டவர்களாக காணப்பட தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்வீராக. அது நிமித்தமான சமாதானம், அது நிமித்தமான மகிழ்ச்சி ஒவ்வொரு குடும்பத்தையும் பலமாய் நிரப்பும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். ஒருவேளை உமக்கு விரோதமாய் ஓடிக்கொண்டிருந்த சவுலை பேரொளியின் மூலமாய் சந்தித்து பவுலாய் மாற்றினீரே. அதே வல்லமை உம்முடைய திட்டத்திற்கும் உம்முடைய சித்தத்திற்கும் எதிராய் காணப்படுகிற ஜனங்கள் மீது வீச பண்ணுவீராக. அவர்களையும் தெரிந்து கொண்டு உமக்கென்று பரிசுத்தப்படுத்தி உமக்காய் எழும்பி பிரகாசிக்க உதவி செய்வீராக. ஒவ்வொரு சகோதர குடும்பத்தாரையும் பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். அவர்களை உருவாக்கும் ஆண்டவரே, அவர்களை உம்முடைய ஒளியினாலே நிரப்பும், உம்முடைய வல்லமையினாலே நிரப்பும். உமக்காய் வாழக்கூடிய சத்துவத்தை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.